கருட புராணத்தில் மரணத்தை பற்றி பல மர்மங்கள் கூறப்பட்டுள்ளன. இதன்படி பூமியில் இறந்த பிறகு ஆத்மா எமலோகத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் எமலோகத்திற்கு சென்ற பிறகும் அந்த நபரின் ஆன்மா 24 மணி நேரத்திற்கு பிறகு பூமிக்கு திரும்புகின்றது. இது ஏன் நடக்கின்றது? இதன் பின்னணியில் உள்ள மர்மம் என்ன என்பதை இன்றைய வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று பதிவிடுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் ஆத்மா ஒருபொழுதும் இறப்பதில்லை என்று கூறியுள்ளார். இவ்வுலகில் பிறந்தவன் இறப்பது உறுதி, அதேபோல் இறந்தவன் மீண்டும் பிறப்பது உறுதி. வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்பவர்களால் மட்டுமே இந்த பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து வெளியேறி மறுமைக்கு செல்ல முடியும். மரணம் ஏற்பட்ட பின் ஜீவன் எமலோகம் செல்கின்றது. மனிதன் வாழும் பூமிக்கும் எமலோகத்திற்கும் உள்ள தூரம் 86,000 காலமாகும். இங்கு யமதர்மன் இருப்பான். அவனுக்கு தூதவர்கள் உண்டு. யமன் அஞ்சத்தக்க உருவத்தை உடையவன். தூதவர்களும் அவ்வாறே இருப்பார்கள். அவர்கள் கருப்பு நிற ஆடைகளை உடுத்தி இருப்பார்கள். முகத்தில் கோப கனலை உடையவர்களாக இருப்பார்கள். இந்த யம தூதர்கள் ஒருவனது ஆயுள் முடிந்தவுடன் அவனை சூட்சம உருவத்தில் யமன் முன்பு கொண்டு வந்து நிறுத்துவார்கள். கருட புராணத்தின்படி யமதர்மராஜா ஆன்மாவை எடுத்த பிறகு 24 மணி நேரத்திற்கு பிறகு அதை மீண்டும் பூமிக்கு கொண்டு வருகின்றார். யமன் தனது தூதர்களிடம் இந்த ஜீவனை மீண்டும் அவன் இருந்த இடத்திற்கே கொண்டு போய் விட்டு வாருங்கள், இன்றிலிருந்து 12ஆம் நாள் முடிந்த பின்னர் மீண்டும் இங்கே கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிடுவான். தூதர்களும் மீண்டும் ஜீவனை அவன் உடலில் விட்டு வருவார்கள். இவ்வாறு ஜீவன் யமலோகம் சென்று மீண்டும் திரும்பி வருவதால் இறந்த உடலை உடனே எரிக்கவோ புதைக்கவோ கூடாது. யம தூதர்கள் ஜீவனை பாசத்தால் கட்டியிருப்பார்கள். அதை அவிழ்த்து விட்டவுடன் சூட்சம உருவில் அந்த உயிர் தன் உடல் வைக்கப்பட்டிருக்கும் இடத்திற்கு அல்லது சுடுகாட்டிற்கு செல்லும். தன் உடலுக்குள் புக முடியாமல் தவிக்கும். தன் உடலுக்கு உறவினர்கள் தீ வைக்கும் பொழுது ஆவி வடிவில் நின்று ஓலமிட்டு அழும். அந்த ஜீவன் புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் இந்த உடல் எரிந்து சாம்பல் ஆனதால் நல்லது என்று நினைத்து மகிழ்ச்சி அடையும். கருட புராணத்தின்படி தகனம் செய்யப்பட்ட பிறகு திரும்பி பார்க்கக்கூடாது என்று கூறப்படுகின்றது. ஆன்மா தனது உறவினர்களிடம் பிரியத்தை எதிர்பார்க்கும். தகனத்தை நேரில் காணும் உறவினர்களை தன்னிடம் கொண்டு வர விரும்பும். இறந்தவரின் ஆன்மா எளிதில் நிம்மதியான பயணத்தை தொடர வேண்டும். உறவினர்கள் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த ஆன்மா உடலின் இழப்பை உணர்ந்து பயணத்தில் தடை ஏற்படலாம். ஆன்மா உடலை விட்டு வெளியேறியவுடன் உடலின் 5 கூறுகளாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களிடம் மீண்டும் இணைகின்றது. இதற்கு பிறகு ஆன்மா யமலோக பயணத்தை தொடங்குகின்றது. இது 13 நாட்கள் நீடிக்கும். இந்து மதத்தில் ஒருவரின் மரணத்திற்கு பிறகு அவருக்கு 13ஆம் நாள் சடங்குகள் செய்யப்படுகின்றன.
உடல் எரிந்து சாம்பலானவுடன் பற்றானது நீங்கிவிடும். அப்போது இறந்தவனுக்கு பிண்டத்தாலான சரீரம் உண்டாகும். இறந்தவனுக்கு 10 நாட்களும் பிண்டம் போட வேண்டும். இறந்தவனுடைய மகன் பிண்டம் போட தகுதி படைத்தவன். அந்த மகன் ஒவ்வொரு நாளும் போடும் பிண்டத்தால் ஜீவனுக்கு ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் வரிசையாக உண்டாகும். முதல் நாள் போடும் பிண்டத்தால் தலை உண்டாகும். இரண்டாம் நாள் போடும் பிண்டத்தால் கழுத்தும், மூன்றாம் நாள் போடும் பிண்டத்தால் மார்பகமும், நான்காம் நாள் போடும் பிண்டத்தால் வயிறும், ஐந்தாம் நாள் போடும் பிண்டத்தால் முன் பாகமும், ஆறாம் நாள் போடும் பிண்டத்தால் பின் பாகமும், ஏழாம் நாள் போடும் பிண்டத்தால் கைகளும், எட்டாம் நாள் போடும் பிண்டத்தால் தொடைகளும், ஒன்பதாம் நாள் போடும் பிண்டத்தால் கால்களும், 10ஆம் நாள் போடும் பிண்டத்தால் உடல் முழுவதும் உண்டாகும். இவ்வாறு பிண்டத்தால் ஆன சரீரம் உண்டானாலும் ஜீவனால் பேச முடியாது. பிண்ட உருவமான ஜீவன் வீட்டிற்கு வெளியே நின்று வீட்டில் உள்ள தன்னை சேர்ந்தவர்களையும் வீட்டிற்கு வந்து போகும் சுற்றத்தாரையும் பார்த்து ஏங்கும். பசியாலும் தாகத்தாலும் அலைந்து கொண்டிருக்கும். வருத்தத்துடன் செய்வதறியாது திகைத்து நிற்கும். இந்த 13 நாட்களில் ஆன்மா மிகவும் பலவீனமாக இருப்பதால் அதால் பயணம் செய்ய முடியாது. 11வது மற்றும் 12வது நாளில் பிண்ட தானம் செய்யப்பட்டு 13வது நாளில் அதற்கு தேவையான சடங்குகள் செய்யப்படும் பொழுது ஆன்மா வலிமையையும் நுட்பமான உடலையும் பெறுகின்றது. 13ஆம் நாள் யம தூதர்களுடன் சென்று கொண்டிருக்கும் அந்த ஜீவன் யம தூதர்கள் தன்னை இழுத்துச் செல்லும் பொழுது தனது வீட்டையும் சுற்றத்தாரையும் பார்த்து கொண்டே செல்லும். யம தூதர்களுடன் செல்லும் ஜீவன் பல இடையூறுகளை கடந்து செல்லும். இரவும் பகலும் பல இன்னல்களில் அமர்ந்து போகும். வழியில் அடர்ந்த காடுகள் காணப்படும். அந்த காட்டில் உள்ள இலைகள் கூர்மையாக இருக்கும். பாதைகள் கரடு முரடாக இருக்கும். பசியாலும் தாகத்தாலும் தவிக்கும் ஜீவன் காட்டை கடந்து செல்ல சிரமப்படும். இவ்வாறு பல இன்னல்களை கடந்து செல்லும் பொழுது சுற்றத்தாரையும் கடந்த காலத்தையும் எண்ணி பார்க்கும். இனி யாரும் தனக்கு உதவ வரமாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும். தன் நிலையை எண்ணி பலவாறு புலம்பும். ஐயோ, வாழும் காலத்தில் நான் யாருக்கு எந்த தானமும் செய்யவில்லையே, பிறரை ஏமாற்றினேன், பெரியவரை பழித்தேன், உறவுகளை அவமதித்தேன், இறைவன் இருப்பதையே மறந்தேன், நல்ல செயல் என்று எதையும் நான் செய்யவில்லை என ஜீவன் புலம்பும். ஜீவனது ஒவ்வொரு கூக்குரலுக்கும் யம தூதர்கள் துன்புறுத்துவார்கள், அடிப்பார்கள், கூர்மையான ஆயுதங்களால் குத்துவார்கள். அப்பொழுது ஜீவன் என்னை காக்க யாரும் இல்லையே என அழுது புலம்பும். ஜீவனை அழைத்துச் செல்லும் பொழுது அவன் செய்த தவறுகளை சுட்டி காட்டுவார்கள். மடையனே, நீ பூ உலகில் வாழும் பொழுது எந்த நல்ல காரியத்தையும் செய்ததுண்டா? பிறர் பொருளை ஏமாற்றி பெற்றாய், தான தர்மம் எதுவும் செய்தாயா? ஆடம்பர வாழ்வு வாழ்ந்தாய், உன் மனைவி, மக்கள் மற்றும் சுற்றத்தாரை நம்பியே இருந்தாய். இப்பொழுது உனக்கு யார் துணை வருவார்? எங்களிடம் நீ படும் பாடு உனது பாவ செயல்களுக்கான தண்டனை என கூறி பாச கயிற்றால் அடிப்பார்கள். மரணித்த பின் ஜீவன் பல்வேறு இடங்களை தான் செய்த தான தர்மத்திற்கேற்ப கடந்து செல்லும். இறந்தவரின் மகன் ஒவ்வொரு மாதமும் செய்யும் மாசிகம் காரணமாக ஒவ்வொரு பகுதியை வரிசையாக ஜீவன் கடக்க ஆரம்பிக்கும். முதல் மாசிக பிண்டத்தை உண்டு ஜீவன் ஜாமியம் என்ற நகரத்தை அடையும். அங்கே பிரேதங்கள் கூட்டம் கூட்டமாக காணப்படும். இங்கு புண்ணிய பத்திரை என்னும் நதி இருக்கும். வடவிருட்சம் என்ற மரமும் உண்டு. சிறிது நேரம் ஜீவன் அங்கு இருக்கும். அதன் பிறகு இரண்டாவது மாசிக பிண்டத்தை உண்டு காட்டின் வழியே செல்லும். அப்பொழுது யமதூதர்கள் செய்யும் கொடுமைகளில் ஜீவன் ஓலமிட்டு கொண்டே செல்லும். அதன் பிறகு மூன்றாம் மாசிக பிண்டத்தை உண்டு சாவூரி என்னும் நரகத்தை அடையும். அங்கிருந்து செல்லும் பொழுது கடுமையான குளிரால் ஜீவன் வருந்தும். அதன் பின்பு நான்காம் மாசிக பிண்டத்தை உண்டு குரூரபுரம் என்ற பட்டணத்தை அடையும். அங்கு ஐந்தாம் மாசிக பிண்டத்தை உண்டு ரஞ்சன் என்ற நகரை அடையும். அங்கு ஆறாம் மாசிக பிண்டத்தை உண்பார்கள். அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின் ஒரு பயங்கரமான பாதையில் செல்ல வேண்டும். அப்பொழுது ஜீவன் தனது பூலோக வாழ்வை எண்ணி வருந்தும். யம தூதர்கள் மீண்டும் ஜீவனை கண்டிப்பார்கள். இதன் பிறகு ஜீவன் வைதாரணி என்னும் நதிக்கரையை அடையும். இந்நதி மிகவும் பயங்கரமானது. இது நீருள்ள நதி அல்ல, இரத்தத்தால் ஆன நதி. இந்த நதியில் துர்நாற்றம் வீசும். அதில் கொடிய பிராணிகள் காணப்படும். இங்கு அஞ்சத்தக்க பயங்கரமான உருவம் கொண்ட 10,000 படகோட்டிகள் ஜீவன் முன் தோன்றி, ஜீவனே, பசுதானம் செய்திருக்கின்றாயா என கேட்டு, அவ்வாறு செய்திருப்பின் வைதாரணி நதியை கடக்க நாங்கள் உதவுகின்றோம் என்று கூறும். பசுதானம் செய்யாவிட்டால் ஜீவனை அந்த நதியில் தள்ளி துன்புறுத்துவார்கள். வைதாரணி நதியை கடந்த பின் ஜீவன் வசித்திரன் என்பவனது நகரை அடையும். ஏழாம் மாசிக பிண்டத்தை உண்ணும் பொழுது பிசாசுகள் தொல்லை பண்ணும். நாம் பூமியில் வாழ்ந்த காலத்தில் பசி என்று வந்தவர்களுக்கு சோறு அளிக்காவிடில் ஏழாம் நாள் பிண்டத்தை பிசாசுகள் பறித்து உண்ணும். இந்நிலையில் பிசாசுகள் பிடுங்கி சென்ற பொழுது சிதறி கிடப்பவற்றை ஜீவன் உண்ணும். அதன் பின் பக்குவ பதம் என்னும் பட்டினத்தை அடையும். அங்கு எட்டாம் மாசிக பிண்டத்தை உண்ணும். பின்னர் துக்கதம் என்னும் ஊரை அடையும். அங்கு ஒன்பதாம் மாசிக பிண்டத்தை உண்ணும். அங்கிருந்து நடந்து சென்று நாதகாத்தம் என்னும் நகரை அடையும். அங்கு 10ஆம் மாசிக பிண்டத்தை உண்ணும். பின்னர் அதத்தம் என்னும் ஊரை அடையும். அங்கு 11ஆம் மாசிக பிண்டத்தை உண்ணும். பின் சீதபூரம் என்னும் நகரை அடையும். அங்கு 12ஆம் மாசிக பிண்டத்தை உண்ணும். பின்னர் வைசத்திரப்பட்டினம் என்னும் ஊரை அடையும். இதுவே யமபுரி. இது 144 காத வழி அகலம் உள்ளதாக இருக்கும். இங்கு கந்தர்வர்கள், அப்சரசுகள் இருப்பார்கள். இங்கு மேலும் பல்லாயிரக்கணக்கான பிராணிகளும் காணப்படும். சித்திரகுப்தன் யமனிடம் ஜீவனின் விவரங்களை கூறுவான். யமன் அதை கேட்டு அதற்கேற்ப தமது கிங்கர்கள் மூலம் தண்டனைகளை நிறைவேற்றுவார். யமபுரிக்கு வந்த ஜீவன் முன்பாக இருந்த பிண்ட சரீரம் நீங்கி கட்டை விரல் அளவுள்ள ஒரு வடிவம் பெறும். அங்குள்ள ஒரு வன்னி மரத்தடியில் சிறிது காலம் தங்கி கர்மத்தால் ஆன சரீரம் பெறும். அந்நிலையிலேயே யம தூதர்கள் ஜீவனை யமபுரிக்கு அழைத்து செல்வார்கள். அவ்வாறு செல்லும் பொழுது புண்ணியம் செய்த ஜீவன்களின் பார்வைக்கு யம பட்டினம் மிகவும் அழகாக தெரியும். ஒருவன் எந்த ஒரு உறுப்பின் காரணமாக பாவம் செய்தானோ அந்த உறுப்பின் மூலமாகவே அதற்கான தண்டனையை பெறுவான். இந்த யமலோக பயணத்தை முடிக்க ஆன்மா கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை எடுக்கும். அகால மரணம் என்பது இந்து மதத்திலும் பகவத்கீதையிலும் மிக முக்கியமான கருத்தாகும். இது இயற்கையான மரணத்திற்கு புறம்பான தற்காலிக காரணத்தால் நிகழும் மரணத்தை குறிக்கின்றது. உதாரணமாக தற்கொலை, விபத்துக்கள் அல்லது எந்தவிதமான வன்முறை காரணமாக ஏற்பட்ட மரணம் அகால மரணம் எனப்படும்.
தற்கொலை என்பது பரமாத்மாவின் படைப்பை அவமதிப்பதாக கருதப்படுகின்றது. மனித உடல் என்பது பிரம்மனால் அளிக்கப்பட்ட ஒரு புனித வடிவம். அதை அழிப்பது பிரம்மனின் திட்டத்திற்கு எதிராக செயல்படுவதாகும். தற்கொலை செய்தவர்கள் மரணத்திற்கு பிறகு மிகுந்த துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். துன்பம் என்பது ஆன்மாவின் நிலையை குறிக்கும். உடல் விட்ட ஆன்மா எமலோகத்திற்கு செல்ல முடியாமல் பூமியில் அலைய வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. அகால மரணத்தின் காரணமாக ஆன்மாவிற்கு ஒரு அமைதியான பயணம் கிடைக்காது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.